J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கட்டுண்டவனுடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புயபலத்தினால் உயிரோடே காத்தருளும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீய வினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஒளிப்பிடத்திலே பிறனை கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். சிந்தனைக்கு: கர்த்தருடைய கட்டளை இப்படியாய் சொல்லுகிறது: கொலை செய்யாதிருப்பாயாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. கொலை செய்யாதிருப்பாயாக என்கிற கட்டளையின்படி நாங்கள் எந்த உயிர்களையும் கொலை செய்யாமலும் கொலைக்கு துணை போகாமலும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி உமக்கு மகிமை சேர்க்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.